சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ககனசதுர்சம் மேகவர்ணம் சுபாங்கம்.
பாண்டவர்களும் கௌரவர்களும் துரோணரிடம் வித்தைகள் பல பயின்றனர். பாண்டவர்கள் மிகவும் புத்தி கூர்மை உடையவர்கள். அதனால் துரோணர் கற்று தந்த வித்தைகளை மிக கச்சிதமாகவும் நுட்பமாகவும் கற்றுக்கொண்டு சிறப்பாக திகழ்ந்தனர். கௌரவர்கள் எவ்வளவு முயன்றும் பாண்டவர்கள் அளவிற்கு சிறப்பாக விளங்க முடியவில்லை. பிறவியிலேயே மிகவும் ஆக்ரோஷமும் பழிவாங்கும் எண்ணமும் கொண்ட துரியோதனனால் இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஆதலால் ஐராவத பூஜை பெருவிழா நடத்தினால் தாங்களும் பாண்டவர்கள் போல மிகவும் புத்திசாலியாக ஆகலாம் என்று கருதி ஐராவத பூஜை செய்ய ஏற்பாடுகள் செய்தனர். கௌரவர்கள் செய்த ஐராவத பூஜைதான் அர்ஜுனன் அம்புக்கு இந்திரன் முதலிய தேவர்கள் பயந்து அஞ்சிட காரணமாக இருந்தது. அது ஏன் என்று தெரிந்து கொள்ள இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள். கௌரவர்களின் ஆசைக்கு இணங்க பெரும் பொருட்செலவில் ஐராவத பூஜை செய்யப்பட்டது. பெரிய ஐராவத யானையின் உருவம் அமைத்து பூஜை செய்யப்பட்டது. தானம் தட்சணைகள் எல்லாம் தாராளமாக வழங்கினார்கள் கௌரவர்கள். கௌரவர்களுக்கு ஐராவத பூஜை நடத்தியதால் தனது மக்களான பாண்டவர்களுக்கும் ஐராவத பூஜை நடத்த ஆசைப்பட்டாள் குந்தி. ஆனால் அந்த அளவிற்கு செல்வ செழிப்பு இல்லை என எண்ணி வருந்தினாள். தனது அன்னை தங்களுக்கு ஐராவத பூஜை செய்ய இயலவில்லை என எண்ணி மனம் வருந்துவதை உணர்ந்தான் அர்ஜுனன். மேலும் அவன் கௌரவர்களை விட மிக பெரிதாக ஐராவத பூஜை செய்ய வேண்டும் என்று முனைப்பாக இருந்தான். கௌரவர்கள் ஐராவத யானையின் உருவத்தை மட்டுமே பூஜை செய்தனர். ஆனால் நாம் அந்த உண்மையான ஐராவத யானையையே வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தான். ஐராவத யானையை கொண்டு வருவது எப்படி என யோசித்து இந்திரனுக்கு கடிதம் அனுப்பினான் அர்ஜுனன். தனது அம்பின் மூலமாக அவன் அனுப்பிய கடிதம் வானுலகில் இருந்த இந்திரனின் காலடியில் சென்று விழுந்தது. இந்திரனுக்கு அர்ஜுனன் அனுப்பிய கடிதத்தில், தந்தையே, கௌரவர்கள் எங்களுக்கு இழைத்து வரும் அநீதியை நீங்கள் நன்கு அறிவீர். அண்மையில் ஐராவத பூஜை பெரும் விழா நடத்தி புகழ் பெற்றமையால் அவர்கள் இருமாப்பு அதிகமாகிவிட்டது. அதனால் அவர்கள் எங்களுக்கு மேலும் அதிகமான தீமையை செய்ய இயலும். எனவே அதே போல தாங்களும் ஐராவத பூஜை செய்ய நீங்கள் தங்களது ஐராவதத்துடன் வந்து சிறப்பிக்க வேண்டுகிறேன் என்று கூறியிருந்தான். அர்ஜுனனின் கடிதத்தை படித்த இந்திரன் தனது தேவர் குழுவுடன் கிளம்ப தயாராகினான். ஆனால் அப்போது தேவர்கள் ஒரு மானிடனின் அழைப்பை ஏற்று தேவலோக தேவர்கள் பூலோகம் செல்வதா, இது இழுக்கல்லவா என்று வர மறுத்தனர். தேவலோக தேவர்களின்றி தாம் மட்டும் எப்படி தனியாக போவதென்று அறியாது இந்திரன் தவித்து வந்தார். இதை நாரதரிடமும் கூறினார். நாரதர் இந்த செய்தியை அர்ஜுனனிடம் கொண்டு சேர்த்தார். நாரதர் மூலமாக தேவர்கள் வர மறுப்பதை அறிந்த அர்ஜுனன் அடங்கா கோபம் கொண்டான். தேவர்களை எப்படியாவது வரவழைக்க வேண்டும் என்று முனைப்போடு இருந்தான். உடனே அவன் தனது வில்வித்தியை பயன்படுத்தி தனது காண்டீபத்தின் அம்புகளை விண்ணோக்கி செலுத்தத் தொடங்கினான்.
வானுலகில் தேவர்கள் அர்ஜுனனின் தொடர் காண்டீப அம்புகளின் தாக்குதலால் நிலை குலைந்து போயினர். இந்திரன் முதலிய தேவர்கள் அர்ஜுனனின் கோபத்தின் விளைவாக ஏற்பட்ட அம்பு தாக்குதல்களில் இருந்து தப்பித்து அர்ஜுனனை எப்படி சாந்தப்படுத்துவது என்று யோசித்து வந்த சமயத்தில் அங்கு வியாழ பகவான் வந்தார். அவர் அர்ஜுனனின் வேண்டுகோளை ஸ்வீகரிக்க சொல்லி கூறினார். அவர் கூறிய அறிவுரையின்படி தேவர்கள் ஐராவத பூஜைக்கு செல்ல தயாராகினர். தேவர்கள் வர முடிவு செய்ததும் மீண்டும் தனது காண்டீபத்தை பயன்படுத்தி அம்புகளால் ஏணி அமைத்து அவர்களுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்தான் அர்ஜுனன். இந்திரன் உட்பட அனைத்து தேவர்களின் ஆசியோடும் பங்களிப்போடும் பாண்டவர்களின் ஐராவத பூஜை சிறப்பு பெற்றது. பூஜையின் அனைத்து ஏற்பாடுகளையும் தேவர்களை ஏற்று நடத்தினர். பாண்டவர்களின் ஐராவத பூஜை அனைவராலும் வெகுவாக புகழப்பட்டது. ஆனால் துரியோதனன் உட்பட கௌரவர்கள் மட்டும் இதற்கு விதிவிலக்காக இருந்தனர். இந்த நிகழ்வினால் காட்டையே எரிக்கும் அளவு கோபம் கொண்டிருந்தான் துரியோதனன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.